நமசிவாய. கிட்டத்தட்ட 5000 வருட பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலை பற்றி தெரிந்ததே எனக்கே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே பாக்கியம் உங்களுக்கு எல்லாமும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் கோயிலை வந்து நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடியவரையும் பேச போகிறோம். கோயிலோட பெருமை அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா, சோழர்கள், பல்லவர்கள், சம்புவராயர்னு அத்தனை மன்னர்களையும் அத்தனை ஆட்சிகளையும் பார்த்த, அவ்வளோ ஒரு அரசாங்கங்களையும் பேரரசுகளையும் பார்த்த ஒரு கோவில், பார்த்த ஈசன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக முறையில் கிடைக்கவே கிடைக்காது. அதாவது கருங்கற்களால் ஆகப் போகின்ற கோவில். இந்த கோவில் ஆகும்போதே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் முடிந்த என்ன ஒரு விஷயமோ, ஏற்கனவே நாம் வந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கோம். அகத்தீஸ்வரருக்கு செய்திருக்கிறீர்கள், அயோத்தி ராமருக்கு செய்திருக்கிறீங்க, நிறைய இடத்துக்கு செய்திருக்கிறீர்கள் நான் சொல்லி, அதே போலவே இந்த ஒரு கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களால் முடிந்தது என்ன ஒரு விஷயமோ அதை நீங்கள் செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே உங்களுடைய ஈரேழு தலைமுறையும் வந்து கண்டிப்பான முறையிலே ஒரு நல்ல ஒரு பலன் பெறும். அதே மாதிரி வந்து கர்மா அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த கர்ம வினையினால் தான் நாம் இப்போ வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு விஷயமும் வந்து நம்மளுடைய தீய கர்மாக்கள் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பான முறையிலே போகும். அது மட்டுமல்ல, இந்த ஒரு வீடு சம்பந்தமாக எனக்கு வீடே கட்ட முடியவில்லை, என்னால் வந்து சொத்து சேர்க்க முடியவில்லை, அல்ல என் வீட்டில் பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எந்த ஒரு கோயில் ஆகட்டும், அந்த ஒரு கோயில் கட்டும்பொழுது அந்த ஒரு கோயிலுக்கு உதவி செய்வது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நல்ல பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த செங்கலை எடுத்து வச்சுட்டு அயோத்தி ராமர் கோயிலில் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செங்கலை எடுத்து வச்சு சொன்ன பூஜை எல்லாமே செய்திருக்கிறீர்கள். அதுக்கப்புறம் நிறைய பேர் வீடு கட்டியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது போலவே இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கருங்கற்களால் ஆக போகிற கோயில்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு தலைமுறைக்கு வேணாலும் இந்த மாதிரியான ஒரு கோயில் இருக்கும். உங்களுடைய ஒரு பக்தியையும் காட்டுவது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் இருக்கட்டும், அல்லது உங்களுடைய வீட்டு பிரச்சனைகளோ அல்லது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளோ உங்களுடைய பண பிரச்சனைகளோ தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேனல்லே.
இந்த பைரவர் தான் இங்கே இருந்திருக்கார் முதல்ல சோழர் காலம்னு. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதினா எல்லாருக்கும் இந்த சட்ராசு இந்த பகுதி எல்லாமே முதல்ல வந்து பல்லவர், சோழர், சம்புவராயர் அப்படி ஆண்டது.
தாளிளந்தடம் புனல் தயங்கு சென்னி கோளிளமதி வைத்த புண்ணியனே.
அப்போ வந்து பல்லவர் முதல்ல ஆண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சோழர்கள் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும்போது அப்போ இது இந்த கோயிலுடைய பழமை என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இப்போ தெரியும். அதை பார்த்தோன்னா இவர் தான் வந்து பின்னமாயிருக்கார்.
நனவினும் கனவினும் நம்ப
அதனால இப்போ வேற பைரவர் வர்றார்.
உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே.
இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிற சிவனடியார் வந்து இந்த ஒரு கோவில் மட்டுமல்லாமல் அவர் வந்து இந்த சிவத்தொண்டே ஒரு தன்னுடைய தொண்டாக செய்து கொண்டிருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கோயில்களும் வந்து பாழடைந்த கோயில்கள் எல்லாத்தையும் புனரமைக்கும் பணியில் அவருடைய ஒரு சிறு தொண்டையும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் இந்த கோயிலையும் நிர்வகித்து வருகிறார். அவருடன் சேர்ந்து வேறு சில இளைஞர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய டீட்டெயில்ஸ், இந்த கோயிலுடைய இந்த ட்ரஸ்டோட டீட்டெயில்ஸ், அது நீங்கள் எங்கே உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவோ அந்த கான்ட்ரிபியூஷன் நீங்கள் எங்கே அனுப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரியான அனைத்து விவரங்களுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பான முறையிலே பாருங்கள். உங்களால் என்ன முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்கள்.
கோவில் பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றத்துலேருந்து ஒரு 11 கிலோமீட்டரில் கிழக்கு முகமாக 11 கிலோமீட்டரில் சுவாமி இருக்கார். சுவாமி பேர் பஞ்சமுக கைலாசநாதர். பார்த்தீங்கன்னா இப்போ எங்குமே சாதாரண ஒரு திருமேனியில் பார்த்தீங்கன்னா லிங்க ரூபமாக இருக்கும். இந்த மாதிரி திருமேனி வந்து எங்கேயுமே வேறு எங்கேயுமே இல்லை காணப்பெறாத ஒரு லிங்க திருமேனி. பார்த்தீங்கன்னா சாமி வந்து இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷம் பழமையானவர். பல்லவர், சோழர், சம்புவராயர் இவங்க 3 பிரிவுலையுமே வந்து சாமி வந்து சிறப்பாக இருந்திருக்கார். அந்நியர் படையெடுப்பில் 200-300 வருஷத்துக்கு முன்னாடி முழுவதுமாக கோவில் சிதிலம் அடைஞ்சு அம்பாள் திருமேனியும் ஐயனும் மட்டும் இங்கே இருந்தாங்க. அம்பாள் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிருந்து திருட்டு போயிட்டாங்க. திருடி போனதுக்கப்புறம் சாமியை மட்டும் அப்படியே இருந்தார். ஃபுல்லாக முழுவதும் பார்த்தீங்கன்னா வேலிகத்த மரம் ஃபுல்லாக சூடி மொத்தம் மூடி ஒரு கால பூஜை கூட இல்லாமல் இருந்தது. 2017க்கு அப்புறம் இங்கே இருக்கிற சிறு அடியார்கள்லாம் சேர்ந்து சாமி வழிபாட்டுக்கு எடுத்து வந்தோம். அப்புறம் சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டு அதை வந்து வழிபாடு பண்ண வந்தோம். 2020லேருந்து கோவில் கற்கோவிலாக கட்டணும்னு முடிவெடுத்து கற்கோவிலாக இப்போ பண்ணிட்டு வரோம். பார்த்தீங்கன்னா எல்லா கால ஒரு தினமும் சாமிக்கு வந்து ஒரு கால பூஜை நடக்குது. மகா சிவராத்திரி, சங்காபிஷேகம், அன்னாபிஷேகம்லாம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னென்னா, சுவாமி வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குற பாக்கியசாலின்ற மாதிரி அந்த மாதிரி பெரிய செல்வத்தை கொடுத்துன்னு இருக்கார். எல்லாமே மகா சிவராத்திரிக்கு பால் குடம் எடுக்கணும் இல்லையா, அந்த பால் குடம் குழந்தை இல்லாதவங்க பால் குடம் எடுக்கும்போது கண்டிப்பாக அதனோட பலன் வந்து இது வரைக்கும் அது எடுத்தவங்களுக்கு குறையில்லாமல் சாமி கொடுத்துட்டு இருக்கார். அது பெரும் சிறப்பு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லா திருமண பாக்கியமும் அவ்வளோ இது வந்தவங்களும் இது வரைக்கும் நாங்கள் கண் கூட எனக்கு தெரிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சங்காபிஷேகம் பண்ணுறோம்.
குழந்தை திருமண பாக்கியம் கூட சொல்லியிருந்தீங்க.
வலம்புரி சங்கு தான் பண்ணுறோம். வலம்புரி சங்கு பார்த்தீங்கன்னா ஒரு தம்பிக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு 4 வருஷம் குழந்தை இல்லை. அவங்க அம்மா அவங்க ஃபாரினில் இருக்காங்க. அவங்க அம்மா வேண்டிட்டு பால் குடம் எடுத்தாங்க. அடுத்த 3ஆம் மாதம் அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு 55,000 செலவு பண்ணி வலம்புரி சங்கே வாங்கி கொடுத்தாங்க.
ஏன்னா இந்த பஞ்சமுக சிவனே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கமே இது வரைக்கும் நம்ம வேற எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம்.
எங்கேயும் வேற எங்கேயுமே இல்லைங்க.
அதே மாதிரி இது இவருடைய அந்த திருமேனியும் வந்து
அது பார்த்தீங்கன்னா கூட இந்த திருமணிகள் பார்த்தீங்கன்னா கூட எல்லாத்துக்கும் அந்த தாராலிங்க வகையில் கூட பார்த்தீங்கன்னா 8 பட்டை 16 பட்டை இருக்கு இல்லையா, அது எல்லாமே மேலே கூடி இருக்கும்.
ஆமா.
கூடி சென்டர் பாயிண்ட்லேருந்து கூடி பிரிஞ்சிருக்கும். ஆனால் இதை பார்த்து இது ஸ்டாப் அப்படின்னு இருக்கும். அதனால தான் 1 1 2 3 4 5 தத்புருஷம் வாமதேவம் அகோரம் சத்யோஜாதம் ஈசானம் அப்படின்ட்டு 5 முகத்தை கரெக்டாக பிரிச்சுட்டு இருக்க மாதிரி. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் பேஸ் கீழே இருக்கிற இது பார்த்தீங்கன்னா மட்டமாக வச்சிருப்பாங்க. அதோ முகம் ஷார்ப்பாக பூமி உள்ள போகிற மாதிரி.
ஓ
இப்போ சாமியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு கீழவும் இன்னும் ஒரு 3 அடி இருக்காரு.
ஓ
அதனால தான் அங்கே கோவிலில் ஹைட்டும் தூக்கல.
ஓ
நமக்கு சாமிக்கு கீழே தான் நடக்கணும் போது அதுக்கும் கீழே இருக்காருன்னா சாமி அவ்வளோ ஹைட் இருக்காரும் போது நம்ம அந்த கோவிலை அப்படி எப்படி பழமை மாறாமல் எப்படி இது பண்ணணுமோ அதே அளவுக்கு.
ஆமா, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கால் படுறதே இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால வந்து அந்த ஹைட்டும் தூக்கக்கூடாது. எல்லாம் அந்த அந்த சபதிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைட், கோவிலை ஹைட் தூக்குங்க தூக்கணும். சாமி எப்படி இருக்காரோ அப்படியே பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி கோயிலை பண்ணுங்க, யாரும் பிரிக்கக்கூடாது அப்படின்னும் போது சிறப்பாக சொல்லு. சாமியோட வழிபாட்டில் யாருன்னா கண்டிப்பாக என்ன நினச்சி வருமோ இன்னும் இன்னும் சிறப்பு. ஒரு 6 மணிக்கு மேலே வந்து உட்காந்துட்டிங்கன்னா சாமி கூட பேசிட்டே இருக்கலாம். இந்த வள்ளி சத்தம் இருக்கு இல்லையா, வள்ளி சத்தம் கண்டினியூவாக பதில் சொல்லி ஒன்று நீங்கள் கேட்க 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 இங்கே நாங்கள் ஒரு விஷயம் பண்ணோம்னா அவர் கேட்டும் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
கேட்டு
அவர் உட்காந்தா பதில் சொல்லிகிட்டே இருப்பார். ஒன்று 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 அவ்வளோ வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும். நல்லா நம்ம கேட்க கேட்க ஒரு பதில் சொல்லிகிட்டே இருப்பார்.
பொதுவாகவே வந்து இந்த கோயில் கட்டுற இந்த மாதிரியான இப்போ இருக்கக்கூடிய பழங்கால கோயில்களை புதுப்பிக்கிறது, அதே மாதிரியான கோயில்கள் இந்த மாதிரி கட்டுறது அப்படின்ற மாதிரியான இடங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கலந்துக்கிறதுங்கிறது பெரிய பாக்கியம் அது. அதுவும் இந்த கருங்கல் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய ஈரேழு ஜென்மத்துக்கும் அவங்களுக்கு வந்து பாக்கியம், அவங்களுடைய எல்லாவித தலைமுறைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாக. புள்ளினால் 1 கோடி, புதுப்பண்ணால் 10 கோடி, கருங்கலம் கட்டம் கையில விட்டு அகலராமே அப்படின்ற மாதிரி சாமி கையில சேர்த்துவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாமே அதான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு விஷயமும் தேடி தேடி இது வரைக்கும் நாங்கள் வந்து நன்கொடை கூட யாரும் போய் கேட்கல, எல்லாரும் தேடி வந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த கிரிவலத்தில் மட்டும் யாசகம் மட்டும் நாங்கள் எடுப்போம் திருக்கழுக்குன்றத்தில்.
ஓ
மற்றபடி எல்லா இதுவும் வந்து நன்கொடை வந்து அவங்க தான் தேடி வந்து கொடுத்தது தான் இது. இது வரைக்கும் சாமி எங்களுக்கு அது ஒரு சாமியை வந்து அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் வந்து அதையும் வச்சுருக்கோம்.
ஓ இல்ல, அவர் இருக்கிறார், நம்மளை எங்கேயோ இருக்கிற இடத்துல இருந்து இங்க கொண்டு வந்து விட்டு இது பண்ற மாதிரியான விஷயம் அதான்.
ஒவ்வொரு விஷயமும் சுவாமி வந்ததுக்கப்புறம் சாமி மூலியமா நாங்கள் இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் ஒரு பெரிய விண்ணப்பம், இந்த கோவிலில் இன்னும் எங்களுக்கு சிறப்பான பணி கொடு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கும்போது அடுத்தது இங்கேயே எங்கள் சுற்றுல இருக்கிற வெட்ட வெளியில் இருக்கிற சுவாமியை கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 8-9 சாமி கொடுத்துட்டு.
நீங்க அந்த வெட்ட வெளியில இருக்கிற இந்த மாதிரியான சிவன்கள் இருந்தாலும் கண்டிப்பான முறையில் எனக்கும் தெரிவிங்க. நானும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக
அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய அன்பர்கள் நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமும் ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பல தலைமுறைக்கும் வந்து இருக்கிறது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க ஐயா.
சாதாரணமா இந்த மாதிரி கூட நிக்கிறதே வந்து பெரும் பாக்கியம் இல்லையா அது?
இன்னொரு சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஐயா, இந்த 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 கோவிலிருந்து ஒரு ஈசான மூலையில் பெரிய மலை குன்றுகள் இருக்குது. ஒரு 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு. இந்த ஊர் பேர் இப்போ குன்னத்தூர், ஆனால் 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் குன்றத்தூர் தான் இருந்திருக்கு.
குன்றத்தூர்.
குன்றத்தூர் வரைக்கும் அதுக்கான கல்வெட்டும் இருக்குது.
ஓகே.
சம்பிரதாய கால கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் தான். அதாவது அஞ்சி நடுங்கியோருக்கு அடைக்கலம் நல்கிய குன்றத்தூர்ன்ற வாசகம் இருக்குது.
ஓ,
அதாவது அந்த வாசகம் அதுக்கு பிட்டாக கிடைக்கல, ஒரு ஸ்லாப் மட்டும் கிடைச்சிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் தான் இருக்குது கிராமம். இப்போ மருவி குன்னத்தூர் மாதிரி இருக்குது. சித்தர் அது இல்லாமல் வந்து சித்தர் வழிபாடு தலங்களாகவும் வந்திருக்கு. இதே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லிங்கங்கள் இருக்குது அப்படி இன்னும். இது கண்டினியூஷன் அப்படியே அதே திசையில் பார்த்தீங்கன்னா
அது வந்து ஆக்சுவலா அந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கிற கோயில்களை தரிசிக்கிறது, அது ஒரே நாள்ல தரிசிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நம்மளோட என்ன ஒரு நிராசைகளா நமக்கு வாழ்க்கையில இருக்கு, என்ன கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டங்கள்லாம் உடனடியாகவே போயிடும்னு சொல்லுவாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஒரு 3 கிலோமீட்டர் அடுத்த சட்ராஸில்.
அது 3 கோயில்களை வந்து இப்ப நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பார்த்தாலே நமக்கு வந்து புண்ணியம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
இது 8 இருக்குங்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஐயா இன்னொன்று பார்த்து சிறப்பு, நமக்கு கோவிலோட முதல் கல் எடுக்க பூஜை பண்ணுறோம். பண்ணும்போது நாங்கள் பெருசாக கையில் அமௌண்ட் இல்லை.
அப்போது சக்தி விடனில் கொஞ்சம் ஆடவும் கொடுத்துருந்தோம் நாங்கள். அப்போது ஒரு சில அடியாரெல்லாம் சேர்ந்து ஒரு தொகை கொடுத்தாங்க. அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது, ஆனால் அன்றைக்கே அப்பவும் காசு வரல. அதில் ஆடெலாம் கொடுத்துட்டு இந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிட்டோம். பண்ணி இப்போ எல்லாம் நல்ல நாள் பார்ப்பாங்க. சுவாமியை நாங்கள் வந்து அப்போ பிரதிஷ்டை பண்ணும்போது நவமியில் தான் பண்ணோம். நவமியில் பண்ணோம்.
சூரியனுக்கு உண்டானது தானே, சூரியனுக்கு உண்டானது தானே.
ஆமாம், நவமியில் பண்ணோம், நவமியில் பண்ணோம்.
அவரே வந்து உட்காந்துருக்காரு தேடி.
அதனால அந்த நவமியை மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இவருக்கு பண்ணுற எல்லா விழா முக்கியமான நாள் எல்லாமே நவமியில் தான் நாங்கள் பண்ணிட்டு வரோம்.
அதுதான் நீங்க பாருங்க, இங்க வந்து கும்பிட்டு இருக்கிறவங்களை யாராவது வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இல்ல அரசு ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு பாருங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இங்க வேலை கிடைக்கிறது, தொழில் உருவாக்குறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா சிவனே சூரியனுக்கு உண்டானவர் தான். அவர் நவமியில வந்து உட்காந்துருக்காரு அப்படின்ற மாதிரி திரும்பவும் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்காருன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. அதெல்லாம் எல்லாமே இப்போ நாங்கள் முதல் கல் எடுத்து வச்சு நவமியில் தான் பண்ணோம்.
ஏன்னா
பாருங்கள், நாங்கள் பூஜை முடிச்சுட்டு சுத்தமாக அன்றைக்கான செலவு கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபாய் செலவு ஆயிடுச்சுங்க. ஆயிடுச்சு. கையில் ஒரு 20 ரூபா தான் இருக்குது. மிச்சம் எல்லாருக்கும் செட்டில் பண்ணணும். காசு இல்லைன்னு நான் சாமிக்கிட்ட தான் பேசின்னு இருக்கேன். ஐயா இன்னைக்கு நீ செலவை வந்து இவ்வளோ தான், இவ்வளோ இழுத்து விட்டு வச்சிருக்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு போயிட்டு அந்த வெளியே போட்டிருக்க பந்தலில் போய் உட்காருங்க ஐயா. ஒரு அடியார் ஃபோன் பண்ணுறாங்க திருச்சியிலேருந்து, சுபத்ரான்னு ஒரு மேடம் ஃபோன் பண்ணி, ஐயா உங்கள் கோவில் அக்கௌண்ட்டில் ஒரு 5000 ரூபாய் காசு போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மா, நான் செக் பண்ணுறேம்மா. உடனே அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் 45,000 ரூபா போட்டாங்க.
ஓ
உண்மையாங்க ஐயா, அது அடுத்த செகண்ட் 50,000 ரூபா முடிஞ்சு போச்சு. இப்போது இதோ பென்சிங் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, கையில் காசு கிடையாது.
ஆமா,
ஸ்கூலில் வந்து இங்கேருந்து இந்த பக்கம் வந்து மாடு போகுது, உடனே முடிங்க, எதனா வேலையை எடுத்து முடிங்க அப்படின்னாங்க. ஃபண்டு இல்லை சுத்தமாக. அவங்க சொல்லி முடித்து ஒரு 2 நாளில் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அடியார் வந்தார், 70,000 ரூபா செக் கொடுத்துட்டு போனார். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தான். சுவாமி, அதாவது நான் கேட்டேன், சாமி கொடுப்பார்.
இப்போ வந்து அம்பாள் சன்னதியும் இவரும் வந்து கருங்கல்ல பண்ணிடுற மாதிரி இல்லையா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. நான் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வந்து இதில் பண்ணுற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுதை சிற்பமாக வந்து பார்த்தீங்கன்னா மேலேயும் கல்லில் தான் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். இறைவன் திருவருள் சாமி கொடுத்தாருன்னு, ஆமாம், என்னன்றதை வந்து இது பண்ணி போய்.
அப்போ நம்மளால முடிஞ்சது என்ன நம்ம விஷயங்களோ அதை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம இப்போ சொன்ன மாதிரி விநாயகரையும் வந்து நம்ம பிரதிஷ்டைக்கு நான் ஏற்றுக்கிறேன். கண்டிப்பான முறையில் விநாயகர் அவரோட சன்னதியும் நம்ம பண்ணிடலாம்.
சரிங்க, கண்டிப்பாக. நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா. சுவாமி வந்து எப்படி சொல்கிறது, தேடி தேடி கொடுங்க. இன்னொன்றுங்க ஐயா, இப்போ இந்த ஃபென்சிங் எடுத்தோம் இல்லையா, ஃபென்சிங் எடுக்கும்போது ஒரு அடியார் அவங்க கடை இங்கே பக்கத்தில் தான் ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு கடை இருக்குது. அங்கே எடுத்தோம். எடுத்த உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒரு ஒரு நாள் அங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரம் கழிச்சு, ஐயா உங்கள் கோவிலோட தளம் மூடிட்டீங்களா? இல்லைங்க இன்னும் மூடலைன்னு. மேலே மூடுகல் மொத்தமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன் ஐயா. அது சுவாமி. சரிங்க, கண்டிப்பாக.
அது அப்படிதான். அது அது அவங்க வந்து தானா என்னெல்லாம் தனக்கு தேவையோ அத்தனையும் அவங்க எடுத்துப்பாங்க. எடுத்துட்டு செய்யக்கூடியவங்களா தான் இருப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சக்தி விடங்களை பார்த்து சவிதா குகேந்திரன் சொல்லிட்டு அவங்க தாங்க இங்கிலாந்துலேருந்து அவங்க தான் மெயின் ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஐயா.
ஓ பரவாயில்ல, நல்ல விஷயம்.
அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் நிறைய இங்கே நம்ம திருவாரூர் பக்கத்தில் பழவளம்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தையும் அழகாக பண்ணுறாங்க.
இப்போ இது வரைக்கும் இந்த திருப்பணிக்கு செஞ்சவங்க எல்லாருமே ஈரேழு தலைமுறைக்கும் அவங்களுக்கு வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலையில கண்டிப்பாக அவங்களோட
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. அதுவும் நாங்கள் இந்த மாதிரி கோவிலுக்குள்ள டிசைன் இந்த ஒர்க்கு இப்போ பண்ணியிருக்க ஒர்க்கு பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே பண்ணல. இந்த அளவுக்கு ஒர்க்கு எடுத்து கற்கோயிலாக பண்ணினாலும் சாதாரணமாக வந்து சிம்பிளாக பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி அடிக்கிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எதுவும் ஒர்க் பண்ணுறது பண்ணவே இல்லை. அந்த ஒர்க் பண்ணுற ஆளுங்க கிடைக்க மாட்றாங்க இப்போ. அதுவும் ஒரு பெரிய வந்தால் கூட சரியாக பண்ணாமல் கொஞ்சம் அந்த மாதிரி நேர்த்தியான ஆளுங்க கிடைக்காம இன்னும் காலம் தாழ்ந்துட்டே இருக்குது அப்படியே.
முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும். நினைச்ச மாதிரி நம்ம வந்து 2020.
கண்டிப்பாங்க. ஆனால் 2025ன்றது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சுவாமி வந்து அதுக்கான வேகத்தை உங்கள் மூலியமாக தான் கொடுக்குறாரு.
கண்டிப்பா இந்த சிவராத்திரிக்கு நல்ல விசேஷமா இருக்கும் இல்லையா?
வேகமாக நான் முடிக்கணும் அப்படின்றது. ஆமாங்க ஐயா. முதல் கால பூஜை வந்து பால் குடம் எடுத்து அபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா பண்ணுவோங்க ஐயா.
சரி. அந்த இதுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்க வந்து அந்த சிவராத்திரிக்கு மட்டும்தான் வரலாமா?
கண்டிப்பாக ஐயா.
சாதாரணமாவே பால் குடம் எடுக்கிறதுக்கு
சுவாமியோட திருவருள் எப்போ இருந்தாலும் சாமி நம்ம அது அன்னைக்குன்னு இல்லை, ஜென்ரலாக வந்து அபிஷேகம் பண்ண கூட அவங்க பால் அபிஷேகம்.
இல்ல. இப்ப ஜென்ரலா இங்க பண்றது வந்து பால் குடம் வந்து பால்.
இன்னும் என்னதுன்னா அவங்க கையிலே பண்ண விட்டுருவோங்க நாங்கள்.
ஓ,
பால் குடம் எடுத்தோம்னா அவங்க அப்படி அது.
அது இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா இனிமேல் நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு அலோவ் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்,
நமக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்காது.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாக கிடைக்காது.
இது இது இவரெல்லாம் வந்து பக்கத்துல நின்று பாக்குறதுக்கே பெரும் பாக்கியம் பண்ணிருக்கணும். இதெல்லாம் இந்த ஜென்மால வந்து நம்ம வந்து இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாங்க. சங்காபிஷேகமும் வந்து அவங்க கையிலே பண்ண விட்டுருவோங்க ஐயா.
ஓ, நம்ம பண்ணலாம்.
சங்காபிஷேகமும் அவங்க வந்தவங்களாம் வந்து
நான் முடிஞ்சா நம்ம வந்து ஒரு ருத்ரபாராயணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா. இங்கே மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுல எல்லாரும் அழைப்பு கொடுத்தம்போது அந்த மகாசிவராத்திரி மட்டும் இங்கே மட்டும் ஸ்பெஷல். அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. நமக்கு இந்த இடமே கொள்ளாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
ஓ,
சரௌண்டிங் நல்ல சாமியோட எப்படி சொல்கிறது, நம்ம சொல் அந்த பேச்சு நம்ம ஈவினிங் உட்காந்து பேசினா அந்த மாதிரி தொடர்ந்து பதில் சொல்லிகிட்டே இருப்பார். உட்காந்து சைலண்ட்டாக எது வேணும் கேட்டு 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 கேட்டு. இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கு கூட ஒரு உணர்த்துதல் தான். சாமி வந்து கொஞ்சம் ஹைட் தூக்கலாம் போகலாம்னு யோசிக்கும் போது உடனே சாமி ஒரு இடத்துல நாங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு இடம் போய் பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த கோவிலில் வந்து நாங்கள் கைலாய வாத்தியமும் இருக்குது, நாங்கள் குழு இருக்கோம்.
ம்
ஸோ நாங்கள் வாத்தியம் போகும்போது அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சாமியை பிரித்து வேலை செஞ்சுருக்காங்க.
ம்.
தூக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆவுடையார் உடஞ்சிருச்சு.
ஐயோ, ஓ,
ஸோ இது எங்களுக்கு உணர்த்தல். நாங்கள் அந்த பேரை ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஒன்று ஸோ எடுக்கக்கூடாது
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது எந்த விஷயம் நம்ம வந்து செய்யணும் ப்ராப்பரா அப்படிங்கிறதுக்கு ஒரு உணர்தல் வந்து ரெகுலராகவே இருந்தது.
உணர்தல் அப்படின்னும் போது இன்னும் என்னன்னா சாமி சாட்சிநாதர் கூட சொல்லலாங்கய்யா. எப்படின்னா இப்போ தாசில்தார் என்கொயரி வந்தது இல்லை, சாமி வந்து பார்க்கும்போது அவர் அப்படியே இருந்தது, அப்படியே இருந்ததுனால நாங்கள் எதுவுமே பிரிக்காதனால அவங்க வந்து பார்த்து எஃப்எம்பிஎல் பழைய இதுவெல்லாம் பார்த்துட்டு உடனே சாமி இங்கே தான் இருக்காரா, இங்கே தான் எதுவும் பண்ணல நீங்கள். ஆமாங்க, இருந்த இடம் அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கணும்னு அவங்க ஒன்று. ஸோ இருந்த இடம் என்னும் போது நம்ம மாற்றி எங்கன்னா எடுத்து வந்து வச்ச மாதிரி கூட இல்லை இல்லையா.
கரெக்ட்.
ஸோ சாமி நாங்கள் பிரிக்காத பண்ணதுனால அது ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ அவங்க எதுவும் எங்கன்னா எடுத்து வந்து வச்ச மாதிரி கூட எதுவுமே இல்லைன்னும் போது எங்களுக்கு நல்ல
இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ ரெகுலராக கேள்விப்படுறோம். இன்னைக்கு கூட வேலூர்ல வந்தவாசிலேயோ ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி சிவலிங்கம் கிடச்சிது. ரெகுலராக சிவலிங்கம் கிடச்சிதுன்னு நம்ம சோழர்களும் பல்லவர்களும் பண்ணினது சும்மா இல்லை, அவ்வளோ விஷயம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா இது ஏதாவது ஒரு காலத்தினோட சூழ்நிலையில வந்து பார்த்தோம்னா சிவலிங்கம் வந்து புதஞ்சு போயிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இதாயிடுது. ஆனால் ஒரு 3000லேருந்து 5000 வருஷம் அப்படின்னு கணக்கிடக்கூடிய ஒரு லிங்கம் அவர் இடத்த விட்டு போக மாட்டார், அங்கேயே இருக்காருன்னா அப்போ வந்து என்னன்னா அது அவ்வளோ அவருடைய அந்த கதிர்வீச்சு அந்த மாதிரி அர்த்தம்.
நீங்கள் உண்மையாங்க ஐயா. ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீர்த்த கிணறு இருக்கு இல்லையா, அந்த கிணறும் பார்த்தீங்கன்னா இது ஊர்லேயே அந்த ஒரு கிணறு தான் இருந்திருக்கு.
சாதாரண விஷயம் இல்லை.
இந்த வறட்சி காலத்தில் வந்து இந்த கிணறு தான் ஊருக்கே தண்ணி கொடுத்துருக்கு.
ஓ
இப்போ அதை மூடிட்டாங்க, அதை மறுபடியும் புனரமைக்க போகிறோம் அதை. அந்த கிணறு அவ்வளோ தண்ணி கொடுத்துக்குதுங்க இங்கே. ஆனால் இன்னும் என்னென்னா அதை மூடின மறு வருஷம் தான் சாமி வழிபாட்டுக்கு வந்தார்.
ஓ.
அப்போ அந்த நீரோட்டத்தில் தான் சாமி இருப்பாருன்ற ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த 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 நீரை மூடின மறு வருஷம் இங்கே வழிபாட்டுக்கு நாங்கள் வந்தோம். இப்போது இந்த மாதிரி இப்போ அடியார் வந்து ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது கூட ஒரு நாள் காளஹஸ்திரியை பற்றி பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது முன்ன நைட்டு பேசிட்டோம், காலையில் வந்து அபிஷேகம் பண்ணுறோம் சாமிக்கு. பண்ணி முன்ன பேசிட்டோம் காளஹஸ்திரியை பற்றி, அதோட வரலாறு, சிலந்தி வழிபாடுலாம் பற்றி பேசிட்டு இருக்கோம். மறுநாள் காலைல அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். ஐயா சிலந்தி இவ்வளோ பெரிய சிலந்திங்கய்யா, அதுவும் பால் கலரில். அந்த மாதிரி சிலந்தி பார்க்குறது வேகமாக வந்து சாமி மேலே வந்து இருக்குங்க. நமக்கு அப்படியே அந்த ஒரு சிலிப்பு, நம்ம ஒரு பக்கம் பயம் வந்தது. அதுக்கப்புறம் தான் அதை பொறுமையாக உணரும் போது தான் நம்ம நேற்று பேசிட்டு இருந்தோம் இந்த சிலந்தியை பற்றி, காளஹஸ்தி சிலந்தி வணங்க தலம்னு. ஆனால் இங்கே கண் கூட பார்க்குறோன்ற அந்த காட்சியை அப்படி கொடுத்தாருங்கய்யா.
கண்டிப்பாங்க.
அந்த சிலந்தி இவ்வளோ பெருசுங்க, அவன் வாழ்க்கையில் அந்த மாதிரி பார்க்க முடியுமான்றது தெரியல. ஆனால் ஒரு வாட்டி காட்டிட்டார்.